எந்த நேரத்துல பிறந்தனோ அப்படிம்பாங்கல்ல. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இந்த நாள் நட்சத்திரம்னு சொல்றோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு இல்லையா? முருகப்பெருமான் கிட்ட இருபத்தி ஏழு பொருள் இருக்கு. என்ன சொல்றாரு அருணகிரியார்? இந்த பாட்டைங்க நான் பல ஆயிரம் பேருக்கு எழுதி கொடுத்துருக்கேன். இப்பெல்லாம் நான் ஊருக்கு சொற்பொழிவுக்கெல்லாம் போனால் வாட்ஸ்அப் இருக்கு. வாட்ஸ்அப்பில் ஊர் தலைவருக்கு அனுப்புனா அவர் அந்த குரூப்பில் போட்டு எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுலாம் நான் சொற்பொழிவுக்கு போகும்போது அப்போ ஜெராக்ஸ் கடைகளே குறைவு தான். அப்போல்லாம் கூகுள் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, ஃபேஸ் யூடியூபே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுலாம் இந்த மாதிரி ஃபோன், ஆண்ட்ராய்டு ஃபோன் யாருக்கிட்டையுமே கிடையாது. அப்போ என்ன பண்ணுவேன்னா, நாளென் செய்யும் இந்த இந்த பாட்டை, கந்தர் அலங்கார பாட்டை எழுதி நூறு காப்பி ஜெராக்ஸ் போட்டு போவேன். நீங்கள் சாமியே கும்பலனாலும் பரவாயில்ல, கோவிலுக்கே போலனாலும் பரவாயில்ல, முருகனை நினச்சி தினமும் இதோட சொல்லுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும். பல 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 ஆயிரம் பேரை இந்த பாட்டை நான் படிக்க வச்சிருக்கேன். அந்த ஒரு புண்ணியம் எனக்கு உண்டு. உங்களுக்கு சொல்கிறேன். நாள் என் செய்யும். இன்னைக்கு எனக்கு அஷ்டமி, இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம், இன்னைக்கு எனக்கு நாம் என்ன வேணா இருந்துட்டு போட, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும். போன பிறவில நான் ஏதோ பாவம் பண்ணியிருக்கலாம், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? போன பிறவில தெரியாம தானே பண்ணேன். வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளன் செய்யும். உன்னை என்ன பண்றேன் பாருன்னு சனி தேடி வருதான், குரு தேடி வருதான், சுக்கிர தோஷம் தேடி வருதான். வா, எனக்கு என்ன பிரச்சனை? அருணகிரியார் கேட்கிறார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும். ஏ, யமன் கூட வரட்டும்டா என்னை தேடி, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்? குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. முருகப்பெருமான் கிட்ட இருபத்தி ஏழு பொருள்.